அஸ்கிதெங்க நமஸ்கார், Sourashtra World மித்ரு dinesh Babu. ஹிந்த அமி காய் சஞ்சல மனதி, வாட்ஸ்அப் உண்ட மெசேஜ் அவுலேச. காய் மனதி, சொக்கோட உண்ட விஷயமு. தெல்ல காய் மனதி, ஒரு கோலாட்ட கலைஞர் சதகை. தெங்க உண்ட பாராட்டு விழா கோரி மித்தி உண்ட அவி மொ பத்திரிக்கை அவுலேச அஸ்கிதெ. தெல்ல சாத்திகம் வேன் ஜுக்கு சந்தோஷ் லயசி அப்புறம் உண்ட முட்ட இவரு. தெனு கோன் அவி பாராட்டு விழா அவி கெரஞ்சர மினதி, சபரி சார், சௌபாக்கியா ஜுவல்லரி, தெனுசி எல்ல அவி சல்த கெரஞ்சாராசி. தெல்ல எல்ல மாதிரி கென்னா மினத்த தெங்க கோன அவேஸ் மினத்த மொ ஒன்னும் நம்பிலே சத்த. துங்கமலி தமராய் மிலவரியா ஐனா தே உச்சிசி மீ தெங்க தெக்கினு பத்த கெரங்கி மித்தி மீ அவுரியா அமி ஜீனு அமி இவர் கல்லிங் அவோ. சார், நமஸ்கார் சார்.
நமஸ்கார்.
இல்ல கோலாட்ட கலைஞருங்கு துமி பாராட்டு விழா தினம்னி கோன சார் கோரியா சார் அவி எல்லப்புறம்?
இல்ல சௌராஷ்டிரா கல்ச்சர் பொறுத்த வரைக்கும் இல்ல பிருந்தாவன கோலாட்டம் செத்த, தீபகேலிகே பிருந்தாவன கோலாட்டம். கல்ச்சர் ஐனு அமி சௌராஷ்டிரா தேரி அமி ஐனு இல்ல கோலாட்டம் கெல்லி அவராசி. பாரம்பரியங்க ஐனு அமி கெல்ல ஹுதிராஸ். அத ஐனு தெல்ல லாஸ்ட் ஜெனரேஷன் மாதிரி நலிஞ்சேரிய மாதிரி செத்த தெல்ல. தெங்க துமி சியஸ் மாதிரி தெல்ல not only தெங்க ஜீவாதாரமு தெல்லசி, பிளஸ் ஐனு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் வேன் கலந்தீரை. தென கெரரியா சியதி வேன் ஆன்மீகம் கலந்தீரை. சொக்க ஜீவதி நடிச்ச அபிநயம் சாடி. ஈவன் உஸ்ரதமா மராட்டி முன்ன கோலாட்டம் செத்தசி, பிராமின்ஸ் முன்ன கோலாட்டம், திவ்ய நாம சங்கீதம் கோலாட்டம் கூட கெரட்டு. தெங்க ஐனு கீது ஒண்டா சீட் எகே கெர மாதிரி. எல்ல ஐனு அபிநயம் தெரவணும். அபிநயம் தெரியணும். ஒக்கொக்க தெல்ல தத்ரூபங்க ஹனுமந்து ஹனுமந்துகனே தசாவதாரம் முச்ச பெருமாள் சிய மாதிரி லவை. ஒக்கொக்க எகேரை. பட் தெல்ல ஐனு தெங்க ஐனு இக்க மாதிரி தென கெரத்தக்க அமி அங்கீகாரம் குன்னி அவங்க முந்தி கெரரி ஐனு. சி, அது மொ காய்கி தெங்க அங்கீகாரம் கென்னமனி லயசி. இல்ல மொர திங்கி கோன லயசி மீ பெருமாளுக்கு சுக்கு நன்றி கெரரியா. மொ திவ்ய
சார், எல்ல கொப்போ இல்ல விசேஷ சலஞ்சாரியா?
என்ன ஏப்ரல் 28ஆம் தேதி சண்டே மார்னிங் 9:30 ஹர்மன் கெரரியா. துமி துரஹாலும் சரி சமூகம் வேண்டது ஒண்டே வேண்டுகோள் காயங்க சரி. அஸ்கிதன அவுனோ. நன்னானும்ல பொல்லி அவுனோ, நன்னானும்ல அவுனா மில்லரியா. கலை நிகழ்ச்சி சத்த 1 மணி நேரம் சடை. பிரமாதம் ரை. சவ ஒரு செகண்ட் கூட மிஸ் கண்ணா தலவை. பியூட்டிஃபுல் ரை நிகழ்ச்சி. தயவுசெய்து அவுனா மில்லரியா. தெங்க பாராட்டு விழாத்த தெங்க பஜார் கலைஞர் பஜார் அப்ரிசியேஷன் சி. அஸ்கிது சமூகம் அஸ்கிது அவினோ, அவர கல்ச்சர் காப்பாடத்தா, தெங்க கௌரவிச்சத்தா, அவுனமி மெல்லரசி. அவ நன்னானும்ல அவுனோ, சமாராதனம் சேத்த, சொக்க ஜமான் சேத்த, நிகழ்ச்சி சேத்த, அஸ்கிதெங்க சவாகி, சோ, அந்த திருவிழா மாதிரி சொக்கோட அவுனமி மெல்லரசி.
கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் சங்க.
சந்தோஷம்.
மீ பெருமாள் சங்கே மென்ன இருக்காமோ, மீ தனியன் கெரவனா, எல்ல ஐனு சதகை, கோவிந்ததாச சேவா சமாஜம் ஒண்ட செத்த.
ஜுக்கு சந்தோஷம்.
தெல்ல ஐனு தெல்ல தாயகம், கலைஞர் தாயகம் மாதிரி செத்த தெல்ல. அதாவது தெல்ல முட்டான இலகொச்சி கலைஞர் கொச்சி ஒன்டே தெல்ல ஐனு தெங்க மூலங்க கெரச்சொக்கனு தெங்க தலைவர் யோகேஸ்வரன் தால் வத்தே கெரியா. தெங்க சுப்ப பரியாசி. அமி நெக்ஸ்ட் புள்ளி தயாத்தன மொட்ட கோலம் மொட்ட பிரம்மாண்டம் கெடம் தெங்க ஆஸ்த பரியாசி. சரி, அமி சேவா சமாஜம், கோவிந்ததாச சேவா சமாஜம் அமி செரி, சௌபாக்ய செரி, இல்ல கெரங்கன் மினி மெல்ரியாட்ட.
இல்ல விசேஷ சலரியே. உங்க துமி அவி பாராட்டு விழா தெரியா?
இல்ல கோலாட்டம் கெலாரிய கை கலைஞர்கள். தெனு கோலாட்டம் தெங்க கரெக்ட் தெனு தனியன் கெரான. தெங்க பக்கவாத்தியம் பஜ, பாடகர்கள் பஜ, மிருதங்கம் பஜ, தபேலா பஜ, ஹார்மோனியம் பஜ, தாளம் பஜ. So full of set of people. கலைஞர்கள் பிளஸ் தெங்க வாத்திய சப்போர்ட்டிங் தெங்க அஸ்கிங்க கெலாரிய தெங்க. பிளஸ் தெல்ல இன்னாத்த சமாஜம் அவிஜாரியா, கவரியா, இல்ல பாகவதம் கெலாரியா, அஸ்கி கலைஞர்கள். அம்மான் சத்த, பட்டான் சத்த, நன்னன் சத்த, தெங்கம்ல பாராட்டு விழா. மெயின் வந்து கலைஞர்கள், அதாவது கோலாட்ட கலைஞர்கள் கெலாரியா, தெங்கம்ல அமி பாராட்டு விழா, அவனுக்கு கெலாரியா. இல்ல ஃபங்க்ஷன் கொஞ்சம் ஃப்ரீ ரிமைண்ட் கெலாரியா, ஏப்ரல் 28 சொலவ 9:30 ரி ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஹோயி, சண்டே ஞாயிற்றுக்கிழமை நடனகோபால் நாயகி மந்திர் தெப்பக்குளம் செதகை, கீதா நடனகோபால் நாயகி மந்திர் தேடு சலந்தாரியா. அஸ்கினு தெர குடும்பம் சாரி அவோ, அவி அவர் சமூகம் கல்ச்சர் கபடுவோ, தெங்கம்ல கௌரவிச்சுவோ மிதாரியா.